Bihar மாநிலத்துல இருக்கிற பெகுசரால் நகர்ல இருக்கிற ஒரு ஸ்கூல்ல தான் சுன்சன்ஷா என்பவரோட இரண்டு மகள்கள் படிக்கிறாங்க. இவரோட முதல் மகள் முதல் வகுப்புலையும் இரண்டாம் மகள் பிரைமரிலையும் படிச்சுட்டு இருக்காங்க. இவரோட குடும்பம் ரொம்பவே ஏழ்மையானது. வறுமையால அவங்களால பள்ளி கட்டணத்தை கட்ட முடியல. பள்ளி கட்டணத்தை கட்டணும்னு பள்ளி நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. ஆனா சுன்சன் ஷா கால அவகாசம் கேட்டிருக்காரு. பள்ளி நிர்வாகம் சொல்லியும் பள்ளி கட்டணத்தை செலுத்தாததால ஆத்திரமடைந்த ஆசிரியர் இரண்டு குழந்தைகளையும் அரை நிர்வாணமாக்கி பள்ளியை விட்டே விரட்டி இருக்காங்க. இதனால மனமுடைந்த மகள்களின் அப்பா போலீஸ்ல கம்ப்ளைண்ட்டும் கொடுத்திருக்காரு. இந்த புகார் தொடர்பா பள்ளியோட முதல்வர், தாளாளர், ஆசிரியர்னு எல்லாரையும் கைது பண்ணியிருக்காங்க. வறுமையின் காரணமா பணம் கட்ட முடியாததால குழந்தைகளை இப்படி இழிவுபடுத்துவது மிகவும் தவறானதுன்னு போலீசார் சொல்லியிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.